இப்போ அதிமுக கட்சியில பாத்தீங்கன்னா உட்கட்சி பூசல் இருக்கு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்து ஊடகங்கள்ல அதிக அளவுல பேசப்பட்டுட்டே இருக்கு. இந்த முயற்சியை திரு அண்ணாமலை அவர்கள் வந்து இப்போ செஞ்சுட்டு இருக்கிறதா நிறைய தகவல் வருது. அந்த வகையில அவர் டிடிவியை பார்த்ததும் ஓபிஎஸ்ஐ சந்திச்சதுமான சில தகவல்கள் வர்றதை நம்ம பாக்குறோம்.
வந்து ஒரு விஷயம் சொல்கிறாருன்னா அந்த விஷயத்தை வந்து நம்ம வந்து இக்னோர் பண்ண முடியாது. அதை நம்ம பெருசாக எடுத்துக்கணும். திண்டிவனத்தில் அவர் 2 முறை ஜெயிச்சதாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் விழுப்புரத்தில் ஜெயிச்சதாக இருக்கட்டும், அவர் ஒரு ஸ்ட்ராங் ஃபோர்ட், அவருக்கு கடகடன்னு வந்துட்டார்.
இப்ப அதிமுக கூட்டணியில இவர்கள் எல்லாம் ஒன்றிணைல அப்படின்னாலும் NDA கூட்டணி மூலமா ஒன்றிணை வாய்ப்பு இருக்கு.
இதுதான் உண்மை.
இல்ல, ஆனா மாநில தலைவரே நயினார் நாகேந்திரன் அவர்கள் அண்ணாமலை அவர்கள், அண்ணாமலை தான் இன்னும் ஆக்டிவா இருக்காரு அப்படின்ற ஒரு மாநில தலைவர் யார் என்ற கேள்வியை இன்னும் ஊடகங்கள் முன் வச்சுட்டே இருக்காங்க.
ஸோ அந்த இல்லை, இப்போ அண்ணாமலை வந்து ஒரு ஒரு கம்ப்ளீட்டாக ஏதோ ஒரு சூப்பர் ஸ்டார் மாதிரி உள்ள வந்துட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டார்.
ஆனா இவ்வளவு கொதிப்போட இருக்கிறவங்கள இன்னும் கோபப்படுத்தும் ஒரு விஷயமா தான் அண்ணாமலை அவர்களுடைய இந்த முயற்சி, கூட்டு சேர்க்கும் முயற்சி அமைஞ்சிருதோ அப்படின்னு.
இல்லை, இது அதாவது அவர் கொதிக்கிறது என்னன்னா கட்சிக்குள்ளே கொண்டு வருவாங்களோன்னு. கட்சிக்குள்ளே கிடையவே கிடையாது. அதுக்கு தான் வந்து அவர் கொதிக்கிறார். நீ என்ன வேணாலும் பண்ணு, கட்சிக்குள்ளே கொண்டு வந்துடுறாரு.
இதன் காரணமா ஒரு தனி கட்சி தொடங்குறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குன்ற மாதிரியான தகவல் பேசப்படுதுங்களே சார், இது எந்த அளவுக்கு?
தகவல் திமுகவினுடைய பெய்டு மீடியா பண்ணுறதான் அதெல்லாம்.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்ம கூட அரசியல் விமர்சகர் திரு சத்யன் ராமசாமி சார் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ அதிமுக கட்சியில பாத்தீங்கன்னா உட்கட்சி பூசல் இருக்கு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்து ஊடகங்கள்ல அதிக அளவுல பேசப்பட்டுட்டே இருக்கு. இப்போ இதுல பிறந்த கட்சிகளை ஒன்றிணைக்கும் ஒரு முயற்சி மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு செங்கோட்டையன் அவர்களும் போர்க்கொடி தூக்கியிருந்தாங்க. இந்த முயற்சியை திரு அண்ணாமலை அவர்கள் வந்து இப்போ செஞ்சுட்டு இருக்கிறதா நிறைய தகவல் வருது. அந்த வகையில அவர் டிடிவியை பார்த்ததும் ஓபிஎஸ்ஐ சந்திச்சதுமான சில தகவல்கள் வர்றதை நம்ம பார்க்கிறோம். இதுல வந்து எங்களுடைய பிரிந்த கட்சிகளை ஒன்றிணைக்க நீங்கள் யார் அப்படின்ற ஒரு கேள்வியை வந்து சி.வி. சண்முகம் அவர்கள் முன் வச்சிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இது குறித்த உங்களுடைய பார்வை என்ன சார்?
CV Shanmugam அவர்கள் வந்து ஒரு ஒரு one of the senior most member in ADMK ma'am. அவர் வந்து ஒரு விஷயம் சொல்கிறாருன்னா அந்த விஷயத்தை வந்து நம்ம வந்து இக்னோர் பண்ண முடியாது. அதை நம்ம பெருசாக எடுத்துக்கணும். திண்டிவனத்தில் அவர் 2 முறை ஜெயிச்சதாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் விழுப்புரத்தில் ஜெயிச்சதாக இருக்கட்டும், அவர் ஒரு ஸ்ட்ராங் ஃபோர்ட்டு. அண்ட் எனக்கு தெரிய 4 முறை எம்எல்ஏவாக இருந்திருக்காருன்னு நினைக்கிறேன். நம்ம அவரை வந்து உதாசீனப்படுத்தக்கூடாது. ஸோ அதை என்னன்னு பார்க்கும் பொழுது அவங்க வந்து NDA வந்து இன்னைக்கு ஜெயிக்கிறதுக்கான ஒரு கூட்டணி சாராம்சங்களை தேடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ ஜெயிக்கிறதுக்கான கூட்டணி சாராம்சம் அப்படின்னா அதில் வந்து உடையாத அதிமுகன்றது ரொம்ப முக்கியம். ஸோ அதிமுக இன்று எடப்பாடியார் தலைமையில் இருக்கிற அதிமுகவே இன்னைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிற திமுக அரசுக்கு எந்த அளவுக்கு அழுத்தம் கொடுக்குமோ அந்த அளவுக்கு அழுத்தம் கொடுத்துக்கிட்டு இருக்கு. அவங்களுடைய ஆட்சியை கவிழ்க்கிறதுக்கு போதுமான அளவுக்கு ப்ரெஷரும் பவரும் இப்போ இருக்கிற எடப்பாடியார் அவர்கள் தலைமையில் இருக்க இயங்கி கொண்டிருக்கிற அதிமுகவுக்கே இருக்கு. இருந்தாலும் வந்து அந்த ஒன்றிணைந்த அதிமுகன்றது வந்து ஒரு எல்லாருக்குமே நமக்கே தெரியும், பொதுவாக வந்து அது ஒப்பீனியன் தான் அது. ஸோ அது வந்து ஒரு நல்ல ஒரு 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 என்ன சொல்கிறது, ஒரு தேவை அப்படின்னு தான் சொல்லலாம். இன்றைய அரசியல் சூழலில் தேர்தல் களம் சூடு பிடிச்சிட்டு இருக்க இந்த ஒரு நேரத்தில் ஒன்றா அவங்க இருந்து பண்ணாங்கன்னா இன்னும் திமுகவை அசால்ட்டாக வீழ்த்திட முடியும் அப்படின்றது தெரியுது. ஸோ இப்போ இதுக்கு கொஞ்சம் நம்ம பேக் ஸ்டோரி போகணும் மேம். என்னென்னா, அதாவது எடப்பாடியார் அவர்கள் வந்து அமித்ஷாவை சந்திச்சது நமக்கு தெரியும். ரொம்ப ஒரு சின்ன சந்திப்பு தான் அது, ரொம்ப ஒரு சாதாரண ஒரு சந்திப்பு தான். அந்த சந்திப்பையுமே வந்து எவ்வளோ வந்து ஃபேக்காக ஒரு ப்ரொபகண்டாவோ ஆக்கி அது எவ்வளோ மடைமாற்றம் பண்ணணுமோ பண்ணாங்க. ஸோ அதெல்லாம் வேற கருத்து. ஆனால் அந்த சந்திப்பின் பொழுது வந்து அமித்ஷா அவர்கள் வந்து எடப்பாடியார் அவர்கள்ட்ட வச்ச கோரிக்கை என்னென்னா, ஏதாவது ஒரு வழி பண்ணி மற்றவங்க எல்லாத்தையும் கட்சியில் சேர வைக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அதுக்கு எடப்பாடியார் வந்து ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாரு அப்படின்னா, நான் வந்து என்னுடைய கட்சியில் அவங்கள சேர்க்கறதுக்கான எந்த முகாந்திரமும் கிடையாது, அதுக்கு வாய்ப்பே இல்லைன்றதை ரொம்ப தெளிவாக சொல்லிட்டார். அப்போ அமித்ஷாவுடைய ரெண்டாவது கேள்வியாக என்ன வைக்கிறாங்க அப்படின்னா, அதாவது சரி அட்லீஸ்ட் வந்து கட்சியில் சேர்க்க வேண்டாம், கூட்டணியிலாவது சேர்த்துக்கலாமா அப்படின்றாங்க. அப்படிங்கும் பொழுது நான் இதில் ஈடுபடவே மாட்டேன், எனக்கும் அவங்களுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. அம்மா அதாவது ஜெயலலிதா அவர்கள் நடத்திய வழிநடத்திய அதிமுக, எம்ஜிஆர் அவர்கள் தோற்றுவித்த அதிமுகவில் அவங்க உள்ள வரவே கூடாது. ஆனால் எத்தனையோ நேரங்களில் பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் பல கட்சிகள் வந்து எதிரும் புதிருமா இருக்கிற கட்சிகள் வந்து ஒரே கூட்டணியில் இருந்தது வரலாறு. ஸோ அதனால் கூட்டணி வந்து இப்போ NDAன்ற கூட்டணி கீழே நம்ம எல்லாரும் வர்றோம் அப்படின்றதுனால தேசிய ஜனநாயக கூட்டணி கீழே நீங்கள் அவங்கள சேர்க்கணும்னா சேர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி எடப்பாடியார் அவர்கள் வந்து சொல்லிட்டு அவர் கடகடன் வந்துட்டார்.
இப்ப அதிமுக கூட்டணியில இவர்கள் எல்லாம் ஒன்றிணையல அப்படின்னாலும் NDA கூட்டணி மூலமா ஒன்றிணை வாய்ப்பு இருக்கு.
இதுதான் உண்மை. அதிமுக கூட ஒன்றா சேரல, இல்லை அதிமுக கூட நீங்க சொன்ன மாதிரி ஒன்றிணைந்த அதிமுகவோ இல்லை அதிமுகவிலையோ வர்றாங்க வரலன்றது ரெண்டாவது. ஆனால் பாஜக கூட அந்த கூட்டணிக்குள்ள பாஜகவினுடைய முயற்சியால் இது நடக்கணும் அப்படின்னு அமித்ஷா நினைக்கிறாரு. அதை அமித்ஷா எடப்பாடியார் அவர்களை கூப்பிட்டு ஒரு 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 ரெக்வஸ்டாக வைக்கிறார். எடப்பாடியார் அவர்கள் அது உங்களுடைய இஷ்டம், ஏன்னா இன்னைக்கு வெற்றி தான் எல்லாருக்கும் வேணும், நீங்கள் பார்த்து சேர்க்கணும்னா சேர்த்துக்கோங்க, நான் இதில் ஈடுபடவே முடியாது. ஏன்னா அந்த அந்த அதை வெளியில் போனவங்க, நாங்கள் வெளியில் அனுப்புனவங்க வந்து ஒரு துரோகம் பண்ணிட்டு வெளியில் போனவங்க, அவங்கள எங்களால் மறுபடியும் வந்து ஒரு மலர்ந்த முகத்தோட மறுபடியும் சேர்த்துக்க முடியாது. கூட்டணியில் வேறு வழி இல்லை, ஒரு வெற்றிக்காக ஒரு வெற்றி கூட்டணி ஒரு தேர்தல் கூட்டணியாக சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாப்புல. அங்கேருந்து அமித்ஷாவினுடைய போர்வால் யாருன்னா அண்ணாமலை. நமக்கு தெரியும், அண்ணாமலை அவர்கள் இருக்கும் பொழுது பாஜக கிட்டத்தட்ட ஒரு 200% வளர்ந்தது. இன்னைக்கு நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து அவருடைய சக்திக்கு மீறி பாஜகவுக்காக வேலை பார்த்துட்டு இருக்காரு. அவருடைய ஃபோர்ஸ் வந்து நம்ம கிட்டத்தட்ட அதாவது நோட்டபிள் லீடரில் வந்துட்டார். இப்போ எல்முருகன் அவர்களையும் தாண்டி அண்ணாமலை அளவுக்கு இல்லைனாலும் அண்ணாமலைக்கு அடுத்த இடத்துல கட்சியை கொண்டு போன இடத்துல நீங்கள் தமிழிசை அவர்களுக்கு ஈக்குவலாக வந்துட்டாருன்னு நான் சொல்லுவேன். கட்சியை தமிழ்நாட்டுக்குள்ள உருவாக்குனதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இந்த டிஜிட்டல் யுகத்தில் தமிழிசை அவர்கள் தான். அதுக்கப்புறம் அதை அப்படியே மெருகேற்றி கொண்டு போனார் அண்ணாமலை அவர்கள். இப்போ அண்ணாமலை அவர்கள் இல்லைனாலும் தமிழிசை அவர்கள் அளவுக்கு நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்துட்டு இருக்காங்க.
இல்ல, ஆனா மாநில தலைவரே நயினார் நாகேந்திரன் அவர்களா அண்ணாமலை அவர்களா, அண்ணாமலை தான் இன்னும் ஆக்டிவா இருக்காரு அப்படின்ற ஒரு மாநில தலைவர் யார் என்ற கேள்வியை இன்னும் ஊடகங்கள் முன் வச்சுட்டே இருக்காங்க.
ஸோ அந்த இல்லை, இப்போ அண்ணாமலை வந்து ஒரு ஒரு கம்ப்ளீட்டாக ஏதோ ஒரு ஒரு சூப்பர் ஸ்டார் மாதிரி உள்ளே வந்துட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டார் மேம். இது அவர் வந்து ஒரு ஒரு குறுகிய காலமாக இருந்தாலும் இந்த குறுகிய காலம் வந்து பாஜகவினுடைய வளர்ச்சின்றது அசுர வளர்ச்சி. பாஜகவினுடைய தாக்கம் மக்களுக்கு நடுவில் ஏற்படுத்துனது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு தாக்கம். அவர் ஒரு ஒரு ஆக்டர் மாதிரி ஒரு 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 ஸ்டார் பவரோட வந்துட்டு போன மாதிரி வந்துட்டு போயிட்டார். ஸோ அது வந்து மேட்ச் பண்ணுற அளவுக்கு இப்போ இருக்கிற அரசியல்வாதிகளுக்கு இருக்கான்னு இல்லை. அவர் கிட்டத்தட்ட ஒரு போலீஸ்லேருந்து அவர் வந்தது யாரோ சிங்கம் 2, 3 படம் பார்த்த மாதிரி இருந்தது. அந்த கட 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 கடன்னு ஹரி படம் போகும் அந்த மாதிரி வந்துட்டு போயிட்டார். அந்த அளவுக்கு முடியுமா அப்படின்னா முடியாது. பட் ஆனால் நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து அதாவது அதிமுகவில் இருந்தார், அங்கேருந்து இப்போ இங்கே வந்திருக்காரு அப்படின்றது நீங்கள் ஒரு ஒரு ரொம்ப பழமையான ஒரு அரசியல்வாதி. அவர் உண்மையிலே அவர் வந்து ஒரு கைதேர்ந்த அரசியல்வாதின்றதெல்லாம் ரெண்டாவது. ஆனாலும் வந்து இன்னைக்கு என்ன தேவையோ, கட்சிக்கு என்ன தேவையோ, அதே நேரத்தில் வந்து கட்சி வளர்ச்சிக்கு என்ன தேவையோ, மக்கள் எந்த மாதிரி இன்னைக்கு அரசியல் தலைவர்கள் எதிர்பார்க்குறாங்களோ அதுக்கு கம்ப்ளீட் டஃப் கொடுக்குறார் நயினார் நாகேந்திரன் அவர்கள். ஸோ அதனால வந்து அண்ணாமலையினுடைய இடத்துக்கு நயினார் நாகேந்திரன் அவர்கள் போகிறதுக்கு இன்னும் கொஞ்சம் டைம் ஆகும். ஏறக்குறைய அது நிறைய பேச வேண்டியது இருக்குது. இப்போ கரண்ட் ட்ரெண்டில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கிண்டல் பண்ணணும், நக்கல் பண்ணணும், திருச்சி என்ன சொல்கிறது, திருச்சி பேசணுன்றதோட திருப்பி கொடுக்கணும். ஸோ இந்த மாதிரி நிறைய அதெல்லாம் வந்து அந்த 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 முன்னாள் அரசியல்வாதிகள் அப்படி இல்லைன்னா என்ன சொல்ல போனால் ரொம்ப முதிர்ந்த அரசியல்வாதிகளுக்கு அது கொஞ்சம் கஷ்டம். ஸோ அந்த தக் லைஃபு, அந்த என்ன சொல்கிறது, இப்போ உள்ள கிரிஞ்சு ட்ரெண்டு, அது இதுக்கெலாம் நீங்கள் மேனேஜ் பண்ணணும். ஸோ அப்போ அண்ணாமலை அவர்கள் வந்து கம்ப்ளீட்டாக இப்போ உள்ள ஜென்ரேஷனுக்கு வந்து தீனி போட்டார் மேம். ஸோ இவர் ஒரு முதிர்ந்த அரசியல்வாதி, அது இப்போ உள்ள ஜென்ரேஷனுக்கு தீனி போடாதனால அவர் வந்து ஆக்டிவாக இல்லாத மாதிரி இங்கே ஒரு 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 பாவனை இருக்கே ஒழிய மற்றபடி நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து அவருடைய ஸ்ட்ராங் ஃபோர்ட்டு வந்து அரசியல் களம் தான். அரசியல் களத்தில் அவர் வைக்கிற ஸ்ட்ராட்டஜிஸ், அவர் வைக்கிற என்ன சொல்கிறது அந்த காம்படிஷன்ஸ்லாம், அவர் கொடுக்குற டஃப்லாம் வந்து நிறைய பேரால் கொடுக்க முடியாது. ஸோ அதனால் பாஜக இந்த தடவை வந்து திமுகவுக்கு பாஜக எந்தெந்த தொகுதிகளில் சீட்டு வாங்க போதோ அதில் திமுகவுக்கு அவங்க கொடுக்குற டஃப் வந்து இதற்கு முன்னால் தமிழக அரசியலில் பாஜக எந்த கட்சியினருக்கும் அப்படி கொடுத்துருக்காது. அந்த மாதிரி ஒரு ஒரு டஃப் கொடுப்பார் நயினார் நாகேந்திரன் அவர்கள். இது எதுக்கு சொல்ல வரேன்னா, அதாவது இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மக்கள் பாஜக அப்படின்னா சரி ஒரு வளர்ந்த கட்சியா பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு திமுக அண்ணா திமுக அடுத்தது பாஜகவை தான் வச்சு பார்க்குறாங்க. ஸோ அப்படின்றதுனால இன்னைக்கு பாஜக வந்து ஜெயிக்கிறத நோக்கி போயிட்டு இருக்கும் பொழுது அமித்ஷாவினுடைய அந்த ஒரு கூற்றின்படி இங்கே வந்து அண்ணாமலை அவர்கள் செயல்பட ஆரம்பிக்கிறார். செயல்பட ஆரம்பிக்கும் பொழுது என்ன பண்றாரு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அமமுகவும் ஓபிஎஸ்னுடைய அதிமுகவினுடைய அணியும் போய் பேசி எப்படியாவது NDA கூட்டணிக்குள்ளே அவங்கள கொண்டு வந்துடலாம். ஏன்னா அன்னைக்குமே பார்த்தீங்க அப்படின்னா NDA கூட்டணிக்குள்ளே நீங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னா ஆல்மோஸ்ட் வந்து கூப்பிட்டாங்க. NDA தான் எங்களுக்கு பிரதானம்னு சொல்லி டிடிவி தினகரனே சொல்றாரு. டிடிவி தினகரன் தெளிவாக சொல்றாரு, NDA தான் எங்களுக்கு பிரதானம்னு சொல்ற போது ஆட்டோமேட்டிக்காக அவங்க உள்ள வந்துடுவாங்க. உள்ள வந்துட்டாங்க அப்படின்னா திமுகவினுடைய வெற்றி, அதாவது வெற்றின்றது சுத்தமாக இல்லாமல் போயிடும். இப்போவும் ஏதாவது ஒரு 5% 10% அங்கே சொன்னாலும் வெற்றியை சுத்தமாக இல்லாமல் போயிடும். ஸோ அதற்காக அண்ணாமலை அவர் முயற்சி பண்றாரு. பட் ஆனால் அப்பவுமே சி.வி. சண்முகம் வந்து ரொம்ப தெளிவாக வந்து முன்னாடியே வந்து ஒரு ஆம்டா இருக்காரு. என்னன்னா நீ கூட்டணியில சேர்த்துக்கோ, ஆனால் என் கட்சிக்குள்ள இணைக்கிறத பத்தி நீ பேசிடவே பேசிடாது. நீ கட்சிக்குள்ள அவங்க வரவே மாட்டாங்க. ஏன்னா எடப்பாடியார் என்னுடைய தலைவர், சி.வி. சண்முகம் ரொம்ப தெளிவா இருக்கார். அதிமுகவினுடைய தலைவர் யாருன்னா எடப்பாடியார் அவர்கள். எடப்பாடியார் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா நம்ம கட்சியை வந்து கபலீகரம் பண்ணணும்னு நினைச்ச அந்த கைவர்களை கட்சிக்குள்ளேயே கொண்டு வரக்கூடாதுன்றது தெளிவா இருக்கு.
ஆனா இவ்வளவு கொதிப்போட இருக்கிறவங்கள இன்னும் கோபப்படுத்தும் ஒரு விஷயமா தான் அண்ணாமலை அவர்களுடைய இந்த முயற்சி, கூட்டு சேர்க்கும் முயற்சி அமைஞ்சிருதோ அப்படின்னு.
இல்ல இது அதாவது அவர் கொதிக்கிறது என்னன்னா கட்சிக்குள்ள கொண்டு வருவாங்களோன்னு, கட்சிக்குள்ள கிடையவே கிடையாது. அதுக்குதான் வந்து அவர் கொதிக்கிறாரு. நீ என்ன வேணாலும் பண்ணு, கட்சிக்குள்ள கொண்டு வந்துடாது. ஏன்னா எடப்பாடியார் வேணான்றாரு, என்னுடைய தலைவர் அவர் தான். ஸோ சி.வி. சண்முகனுடைய பாயிண்ட் வந்து வேலிடான பாயிண்ட் மேம். அதாவது நீ கூட்டணி பத்தி அவர் ஏதாவது பேசினாரு, நீ கூட்டணிக்குள்ள கொண்டு வரக்கூடாதுன்னு சொல்லி தானே தப்பு. ஆனா அதிமுக கூட கொண்டு வரதை பத்தி நீ பேசவே பேசாத. எதுக்கு அது? அவங்க எதுக்கு அதிமுக இப்போ திமுக இருந்து பிரிஞ்சு போன கட்சிகள் 10 கட்சி இருக்கு, மதிமுக இருக்கு, லட்சிய திமுக 1000 கட்சிகள் இருக்கு. விஷயம்னா அவங்க எல்லாரையும் உள்ள கொண்டு வரணும் கொண்டு வரணும்னு என்னைக்கு பேசுனீங்க? அதே மாதிரி அதிமுக இருந்து இன்னைக்கு ஒரு பிரிவு அவ்வளவுதான், வெளியில போயிட்டாங்கன்னா போயிட்டாங்க, முடிஞ்சுது மேம். அதிமுக இருந்து ஆர்.எம். வீரப்பன் வெளியில போனார் மேம். ஆர்.எம். வீரப்பன் வெளியில போய் திமுக கூட கூட்டணி வச்சார் மேம். அந்த ஆர்.எம். வீரப்பன் அதிமுக கூட சேர்த்துக்கோங்க சேர்த்துக்கோங்கன்னு அப்பவும் பேசினாங்க. அது ஆர்.எம். வீரப்பன் இல்லாம அதிமுக நடக்கலையா, இன்னைக்கு வரைக்கும் வரலையா அது? ஸோ அதனால வந்து கட்சியை விட்டு போனவங்க அப்புறம் கட்சியில சேரணும் சேரணும் சேரணுன்ற கூப்பாடு எப்பயுமே இருக்கும். சேர்த்தே ஆகுன்ற கட்டாயம் எங்கேயும் கிடையாது. ஸோ அதனால வந்து இங்கே எடப்பாடியார் தெளிவாக சொல்லிட்டாரு என்னன்னா, கட்சியை விட்டு நான் வெளியில அனுப்புனவங்க சசிகலா அணியாக இருக்கட்டும், டிடிவி தினகரன் அணியாக இருக்கட்டும், ஓபிஎஸ் அணியாக இருக்கட்டும், அவங்க வெளியில போனவங்களாக இருக்கட்டும், அவங்களை திருப்பி கொண்டு வரணுன்ற அவசியமே இல்லை, தேவையே இப்போ இல்லை. ஏன்னா நானே தனியாக நின்னு ஜெயிச்சிருவேன், எதுக்கு தேவை இருக்கு? கூட்டணியில நீங்க சேர்த்துக்கிறீங்களா? உங்களுக்கு வந்து என் மேல நம்பிக்கை இல்லையா? உங்களுக்கு வந்து நம்ம கட்சியினுடைய, அதாவது நம்மளுடைய கூட்டணியுடைய வெற்றி மேல நம்பிக்கை இல்லையா? நீங்க சேர்க்கணும் சேர்த்துக்கோங்க. ஏன்னா வெற்றி தான் பிரதானம். சேர்க்கணும். இது எடப்பாடி அவர்களே சொல்றாரு, வெற்றி தான் வந்து தேர்தலுக்கு பிரதானம். அப்படின்னா மக்களுக்கு நீங்க நல்லது செய்ய முடியும். நீங்க மக்களுக்கு நீ கொள்கையை நம்ம வச்சுட்டு நம்ம அந்த கொள்கையை பத்தி சீமான் மாதிரி தெரு தெருவா போட்டு மேடை போட்டு பேசுறது பெருசே கிடையாது. யார் வேணாலும் பேசலாம், நீங்களும் பேசலாம், நானும் பேசலாம். நம்ம ஒரு கொள்கை எடுத்துட்டு இன்னைக்கு எத்தனை கொள்கைகள் இருக்கு. இன்னைக்கு LGBTQ ஒரு கொள்கை தான். நீங்க பாத்தீங்க அப்படின்னா என்ன சொல்றது, அந்த வீகன் அப்படின்னு சொல்லி அது ஒரு கொள்கை, அதை பற்றியும் பேசிக்கிட்டா இருக்காங்க. அதை பற்றியும் பெரிய பெரிய டிபேட்ஸ் நடந்துதான் இருக்கு. அந்த மாதிரி எத்தனையோ கொள்கைகள் இருக்கு. கொள்கைகளை வச்சு நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கிறதுல பிரச்சனை இல்லையே. ஜெயிச்சு மக்களுக்கு நீங்கள் நல்லா செய்கிற இடத்துல நீங்கள் அந்த தேர்தல் களத்தில் நீங்கள் எந்த அளவுக்கு ஒரு ப்ராப்பரான ஸ்ட்ராட்டஜிஸ்டாக இருக்கீங்கன்றதான முக்கியம். அப்படி ஸ்ட்ராட்டஜின்னு பார்க்கும்பொழுது அவங்க எல்லாம் சேர்ந்தாங்கன்னா அந்த 10 ஓட்டோ 20 ஓட்டோ 50 ஓட்டோ அது நமக்கு தானே வரப்போகுதுன்றதால நீங்கள் சேர்த்துக்கோங்கன்னு சொல்லி அமித்ஷாட்ட சொல்லவும் தான் அண்ணாமலை இந்த வேலையை பார்க்குறாரு. அதுல அந்த வேலையை பார்க்கும்பொழுது கூட அதிமுக கூட கொண்டு வராத, அவங்க வரக்கூடாதுன்றத தெளிவா ஒரு முன்னாடியே ஒரு கேட்டு போறாரு சி.வி. சண்முகம். ஸோ அவருடைய கூட்டு சரியான கூட்டு தான்.
NDA கூட்டணியை ஒன்றிணைக்கும் முயற்சியில அண்ணாமலை ஈடுபட்டிருக்கிறத நம்ம பாக்குறோம். இந்த முயற்சியை தாண்டி அண்ணாமலைக்கு அவர் இருக்கக்கூடிய பாஜக கட்சியிலே வந்து நிறைய உட்கட்சி பூசல்கள் இருக்கு, மனக்கசப்பு இருக்கு. இதன் காரணமா ஒரு தனி கட்சி தொடங்குறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குன்ற மாதிரியான தகவல் பேசப்படுதுங்களே சார், இது எந்த அளவுக்கு?
தகவல் திமுகவினுடைய பெய்டு மீடியா பண்றதா முதலாம். அதிமுக மாதிரி ஒரு வெற்றியை தமிழகத்துல பதிவு பண்ண ஒரு கட்சி இருக்கான்னா இல்லை மேம். திமுக வேற வேற நேரங்களில் வேற வேற காலங்களில் வெற்றி பெற்றிருந்தாலும் மைனாரிட்டி அரசுன்னு தான் பேர், மைனாரிட்டி கருணாநிதி அரசுன்னு தான் சொல்லுவாங்களே அம்மையார் ஜெயலலிதா அவர்கள். அப்படிங்கும் பொழுது தனிப்பெரும்பான்மையோட பல தேர்தல்களை ஜெயிச்சது அதிமுக. அப்படிப்பட்ட ஒரு அதிமுக கூட பாஜக கூட்டணியில் இருக்கு. ஸோ பாஜக கூட்டணியில் இருக்கும் பொழுது முக்கியமான ஒரு தலைவராக இருக்கிறார் அண்ணாமலை அவர்கள். இன்னும் சொல்ல போனால் முன்னாள் தலைவர் அவர். அதாவது இன்னைக்கு தேர்தல் களத்துக்கு யார் யார் முன்னவர்களாக இருக்கணும் அப்படின்னு எல்லாரையுமே முன்னிலைப்படுத்துறாரு. இன்னைக்கு தமிழிசை அவர்கள் வந்து கவர்னராக இருந்து அவங்க ரிசைன் பண்ணி அதுக்கப்புறம் வந்தாங்க, இடையில பை எலெக்ஷனுக்காக வந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ அவங்களும் வந்து பயணிச்சுட்டு இருக்காங்க. இப்போ நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா அவங்க ஆவினில் போய் உட்காந்துருக்காங்க. ஜிஎஸ்டி நாங்கள் இல்லாமல் ஆக்கணுமோ, இன்னும் நீங்கள் அதே ரேட்டில் வித்துட்டு இருக்கீங்கன்னு உட்காந்துருக்காங்க. ஆவினில் வேலை பார்க்குறவங்களுக்கு பதில் இல்லை, அரசுக்கு பதில் இல்லை. அரசு பதில் கொடுத்துருக்கணும். என்ன கொடுத்துருக்கணும்? நேற்று போய் ஒரு முன்னாள் கவர்னர் அவங்க, முன்னாள் 2 மாநில கவர்னர் அவங்க, அதே மாதிரி முன்னாள் பாஜகவுடைய தலைவர் அவங்க போயிட்டு ஒரு ஆவினில் ஆய்வு பண்ணி ஜிஎஸ்டி 22ஆம் தேதி திங்கட்கிழமையிலேருந்து மாற்றம் பண்ணி ரேட்டுலாம் மாறுது, நீங்கள் பழைய ரேட்டில் வித்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு பதில் இல்லை. அவருக்கு பதில் இல்லைன்னா அது அரசுக்கும் பதில் இல்லைன்னு தானே அர்த்தம். அதுக்கு பதில் சொன்னப்போ அப்போ ஒரு சைடில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வேகம் எடுத்துக்கிட்டு இருக்கு. என்னன்னா மக்கள் முன்னாடி இந்த திமுகவை தோலுரிச்சு காட்டிட்டு இருக்காங்க. யாரு? தமிழிசை சவுந்தரராஜன். ஒரு சைடில் நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து அதாவது பவர் பாலிடிக்ஸ், ஒவ்வொரு ஏரியா, அந்த ஏரியாவில் யாரை போடணும், அந்த ஏரியாவில் எவ்வளோ பூத்து வேணும், அந்த ஏரியாவில் எத்தனை ஓட்டு நமக்கு, ஜாதி ஓட்டு எத்தனை, ரிலீஜியன் சம்மந்தப்பட்ட மதம் சம்மந்தப்பட்ட ஓட்டுகள் எத்தனை, அது போக சங்கங்கள் சம்மந்தப்பட்ட ஓட்டுகள் எத்தனை அப்படின்னு சொல்லி கம்ப்ளீட்டாக அவர் அந்த சைடில் வந்து பவர் பாலிடிக்ஸ் பார்த்துட்டு இருக்காரு, லோக்கலைஸ்டு பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. ஒரு சைடில் அண்ணாமலை என்னன்னா ஃபுல்லாக ஸ்ட்ராட்டஜி பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. என்னன்னா எப்படி யாரை யாரு கூட சேர்க்கணும், எந்த மாதிரி பண்ணணும், நம்ம மக்கள்கிட்ட போய் என்னென்ன பேசணும், நம்ம இந்த நாட்டில் உள்ள அவலங்களை எப்படி நேஷனல் மீடியாவுக்கு தெரியப்படும். ஏன்னா இன்னைக்கு தமிழ் மீடியா அப்படின்றது வந்து கம்ப்ளீட்டாக வந்து இன்னைக்கு ஒரு சன் டிவியாக இருக்கட்டும், இன்னைக்கு ஒரு கலைஞர் டிவியாக இருக்கட்டும், இன்னைக்கு இருக்கிற அத்தனை நியூஸ் சேனல்ஸாக இருக்கட்டும், எல்லாமே ஒரு திமுக கைகூலி ஊடகங்களாக இருக்கு. அப்போ இதை மீறி நம்ம இதோட பெரிய மீடியாவுக்கு எடுத்துட்டு போகணும்னு அண்ணாமலை அவர்கள் பேசும்பொழுது ஒவ்வொரு விஷயங்கள் பேசும்பொழுதும் அப்படி பேசிக்கிட்டு இருக்காரு. அதே மாதிரி காங்கிரஸ் வைக்கிற ஒரு குற்றச்சாட்டுகள், அதாவது நேஷனல் பாலிடிக்ஸ் டீல் பண்ணிட்டு இருக்காரு அண்ணாமலை. ஸோ அப்படிங்கும்பொழுது நேஷனல் பாலிடிக்ஸ்ல நேஷனல் பாலிட்டிஷியன்ஸ், அதாவது சிட்டிங் இன்கம்பன்ட் பாலிட்டிஷியன்ஸ் என்னென்ன ஆர்டர் வந்து ஸ்டேட்டுக்கு கொடுக்குறாங்களோ அதெல்லாம் எக்ஸிக்யூட் பண்ணிட்டு இருக்காரு அண்ணாமலை.
இப்படி எல்லாரும் ஆளுக்கு ஒவ்வொரு வேலையை பிரிச்சு பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி எஃபெக்டிவா ஒரு கட்சி தமிழ்நாட்டுக்குள்ள செயல்பட்டுச்சா அப்படின்னா, அதாவது நேஷனல் ஆஸ் வெல் ஸ்டேட்ல செயல்பட்டுச்சான்னா பண்ணல. ஸோ அப்படி ஒருத்தர் பண்ணும்பொழுது அதை உடைக்கணும், சும்மா எதையாவது கிளப்பி விடுவோம் அப்படின்னு கிளப்பி விட்டுட்டு அவர் தான் அழகா சொல்லிட்டார். என்ன சொல்லிட்டாருன்னா, இங்க அண்ணாமலைன்றதான் இழிச்சவன், எதை வேணாலும் அண்ணாமலை கதை வந்துட்டு கேட்டுறீங்க, நான் ஒன்றும் இல்லை, இன்கம் டேக்ஸை நான் வந்து அடுத்த வருஷம் ஃபைல் பண்ணுவேன், ஃபைல் பண்ணும்போது நீங்கள் எல்லாம் பார்ப்பீங்க, பார்த்து நான் சப்மிட் பண்ண போகிறேன். என்னுடைய பேங்க் அக்கௌண்ட் இது வரைக்கும் நான் 3 தடவை வெளியிட்டேன், இன்னும் நீங்கள் 3 தடவை வெளியிடணும்னா சொல்லுங்கள், வெளியிடுறேன் அப்படின்னு ரொம்ப தெளிவாக பேசுகிறார். நீங்கள் அவர் மேலே உங்களுக்கு குற்றச்சாட்டு இருந்தால் நீங்கள் போய் பிடிச்சிக்கோங்களேன், நீங்கள் அவர் பிடிச்சிட வேண்டியதானே. அவரே சொல்கிறாரு இல்லையா, நீங்கள் விஜிலன்ஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து போய் செக் பண்ணி என்னன்னு கேட்டு, இதெல்லாம் சும்மா திமுகலேருந்து, அதாவது அந்த கட்சி சரியில்லை, அந்த கட்சியை உடைக்கணும், ஏற்கனவே அண்ணா திமுக உடைக்கணுன்றதுக்கு அவ்வளோ இது பண்ணிட்டு இருக்காங்க. இத்தனை அணி, இந்த அணி இருக்குது, இந்த அணி இருக்குது, அப்படி இருக்குது, இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க உதயநிதி பேசுறதா இருக்கட்டும், ஒரு கட்சின்றது கட்சிக்குள்ள 1000 பிரச்சனை தான் இருக்கும். அந்த பிரச்சனையை வச்சு அதுல உங்களுக்கு என்ன லாபம்னு பாக்குறதே திமுகவினுடைய பன்னெடுங்காலமா இந்த வேலையை தான் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படின்றதுனால அதிமுக ஏற்கனவே பிரிஞ்சிருக்கு அப்படின்றதுனால அதுல ஒரு சந்தோஷம். பாஜக ஏதாவது ஒரு வகையில பிரிக்க முடியாதான்னு பாத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா அண்ணாமலை அவர்கள் வந்து ரொம்ப தெளிவா இருக்காரு. என்னன்னா, நீங்க சொல்றதே உண்மையா இருக்கட்டும், அவர் வந்து இன்னொரு கட்சிக்கு ஆரம்பிக்க போறாரு, போக போறாரு, வைக்க போறாருன்னே உண்மையாகவே இருந்துட்டு இந்த எலெக்ஷன் டிஸ்டர்ப் பண்ண மாட்டார். இந்த எலெக்ஷன் டிஸ்டர்ப் பண்ண அவர் ரொம்ப தெளிவா தெரியும், இந்த எலெக்ஷன் வந்து யாருக்கு குரூஷியலோ இல்லையோ, பாஜகவுக்கு குரூஷியல். பாஜக வந்து தமிழ்நாட்டில் பாஜகவினுடைய இடம் என்ன, பாஜக மக்கள் எவ்வாறாக, அதாவது எந்த வகையில மக்கள் எதிர்பார்க்குறாங்களா இல்லையா, பாஜக தமிழ் தேவை தமிழ்நாட்டுக்கு இருக்கா இல்லையா அப்படின்றதுனுடைய அச்சாரமே இந்த தேர்தல் தான். இந்த தேர்தலை அவங்க ப்ரூவ் பண்ணியே ஆகணும். ஸோ அதனால இந்த தேர்தலை குறைந்தபட்சம் அண்ணாமலை அவர் டிஸ்டர்ப் பண்ண மாட்டார். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா, அண்ணாமலை வந்து மோடி அவர்களை வந்து ஒரு மோடி அவருடைய ஒரு பக்தனா இருக்கார். ஸோ அப்படின்றதுனால வந்து இது வந்து டுவர்ட்ஸ் லீடர் வர்ஷிப் பேஸ் பண்ணி. இப்போ நான் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோடைய ரசிகன், அவர் தான் எனக்கு தலைவர். ஏன்னா இது இந்த மென்டாலிட்டி எங்களுக்குள்ள தான் இருக்கும். ஒரு மனிதனை நம்ம பார்த்துட்டோம், அந்த மனிதனுடைய வளர்ச்சி, அந்த மனிதனோட வாழ்க்கை, இதெல்லாம் நம்ம படிச்சுட்டோம், அனுபவிச்சிட்டோம் அப்படின்னா அதுலேருந்து நம்மளால முரண்பட முடியாது. இப்போ நான்லாம் முரண்பட்டு எங்கே வேற எங்கேயாவது எத்தனையோ இடத்துல போயிருக்கலாம், பட் ஆனால் முடியாது. நமக்கு வந்து அது வந்து இமோஷனலி we have a bond. அதே மாதிரி தான் அண்ணாமலை அவர்கள் ஒரு மோடியினுடைய பக்தனா இருக்கார். ஸோ அது வந்து இமோஷனல் பாண்ட் வந்து சும்மா இங்கே நடக்கிற சில்லி சண்டைனாலையும் இந்த அரசியல் ஒரு 4 ஓட்டுக்காகவும் இல்லை என்ன சொல்றது பதவிக்காகவும் உடையிறது கிடையாது. அப்படி உடையணும்னா வந்து என்னைக்கோ உடைஞ்சிருக்கலாம் அது. ஸோ அதனால வந்து அதுவும் இருக்கு அப்படின்றனால அண்ணாமலையை கட்டி வச்சிருக்கோம். இதுல எந்த மாற்று, இது சும்மா திமுகவினுடைய அந்த அந்த 4 ஆங்கர் உட்காந்துட்டு அவங்க தான் ஏதோ வந்து உண்மையை சொல்ற மாதிரி திமுகவுக்கு எப்பயுமே சப்ப கட்டு கட்டி ஜால்ரா போடுறவனுங்க எதையாவது கிளப்பி விடுவானுங்க. மற்றபடி இது உண்மையே கிடையாது மேம். ஆமாம்,
தமிழக அரசியல் களம் குறித்த நிறைய விஷயங்களை எங்க கூட நேரம் ஒதுக்கி பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.